இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
வரக்கூடிய ஜூலை மாதம் ரிஷப ராசி ரிஷப லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த மாதம் பொருளாதார அமைப்புகள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, பொருளாதாரம் அப்படின்னு சொல்லும்போது ரிஷப ராசிக்கு அல்லது ரிஷப லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். இப்ப இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. அவரே 11ஆம் அதிபதி. 11 கூடிய இரண்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயம்தான். பொருளாதார ரீதியா பெரிய தொய்வுகளை இந்த மாதம் நீங்க பார்க்க மாட்டீங்க. ஆனா அந்த குரு சுக்கிரனோட அஸ்தமனமாகுது அப்படின்ற ஒரு அமைப்பு வரும்போது கையில காசு பணமெல்லாம் இருக்கும், ஏதோ ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தணும்னு நினைப்போம், ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைப்போம். அந்த எண்ணங்கள், அந்த செயல், அந்த காசை பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? கையில காசு மட்டும் இருந்தா போதாது, பயன்படுத்தணும் இல்லையா? அந்த பயன்படுத்தக்கூடிய விதம் அப்படிங்கிறது வந்து தடுக்கப்படும். கையில காசு இருக்கு, நீங்க கடைக்கு போறீங்க, உங்களுக்கு பிடிச்சமான ஒரு பொருள் இருந்தா தான் வாங்க முடியும் இல்லையா? பிடிச்ச மாதிரி இருக்காது. ஒரு ட்ரெஸ் எடுக்க போறீங்க, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அமையாது. ஒரு வீடு வாங்க போறீங்க, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அமையாது. பொண்ணு பார்க்க போறீங்க, இப்போ சாரி திருமண மண்டபத்தை புக் பண்ண போறீங்க, நமக்கு பிடிச்ச டேட் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி கையில இருக்க காசை செலவு பண்ண விடாது, இருந்தும் பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை அது ஏற்படுத்துது. இப்போ வருமானம் கண்டிப்பா வருமானம் வரும், அதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசியே சம்பாரிச்சு போடுவீங்க, அதுல எல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா இருக்கிறத பயன்படுத்த முடியாது. பார்த்துக்கலாம். இந்த ஒரு 300 350 ரேஞ்சில் ஸ்வீட் சுகர் இருக்கக்கூடிய ஆள் ஸ்வீட் ஸ்டாலில் விட்டுட்டு எது வேணா எடுத்து சாப்பிடுன்னு சொன்னால் அவரால் என்ன சாப்பிட முடியும்? வரைக்கும் வரைக்கும் பார்த்துக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ரிஷபத்துக்கு இருக்குது. ஆனால் இது இப்போ மட்டும்தான் சரியா மைண்டில் உள்வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த விஷயம் எதுக்காகன்னா, இது இப்போ மட்டும்தான். இப்போ காசை சேமிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை, சேமிச்சுக்கலாம், தேவையில்லாத செலவுகளை செய்யாம சேமிச்சுக்க முடியும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகளை கூட அதை நிவர்த்தி பண்ணிடும். ஸோ அதை நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு அப்படிதான் இருக்கு. அடுத்ததாக சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டா, 9ஆம் இடம் 10ஆம் இடம் இது ரெண்டுக்கும் அதிபதி யாருன்னு பார்த்துட்டா உங்களுக்கு சனி பகவான். ஒரு 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி போய் 11ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்காரு லாபத்துல. ஸோ இதுல நல்ல விஷயம்தான். லாபத்துல அந்த சனி பகவான் இருக்கிறது உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு பக்கம் கொஞ்சம் டவுன் ஆனாலும் இன்னொரு பக்கம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடும். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் ஏதோ ஒரு வகையில ரொட்டேஷன் ஆயிடும், ஒரு கிராஜுவலா உன்னால நகர முடியும். ஆனா 10ஆம் இடத்துல ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகு குருவோட பார்வையில் இருந்துட்டு இருந்தது இவ்வளவு நாளைக்கு. ஆனா இப்ப அந்த குரு வக்ரமாகுது, சரி அந்த குரு அஸ்தமனம் ஆகுது. அப்ப குருவோட பார்வை ராகுக்கு கிடைக்காம போகுது.
அப்படிங்கும்போது, அதாவது அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னா பார்வை இல்லை, பலம் இல்லை, பார்வையினுடைய பலம் இல்லை அப்படிங்கும்போது தொழில் சார்ந்து பெரிய மாற்றங்களை பெரிய முடிவுகளை கொஞ்சம் செய்யாம பார்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படி இப்படின்னு பெரிய பெரிய பிளான் எல்லாம் போடுவீங்க இல்லையா? ஸோ அந்த விஷயம் இல்லாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிடலாம். ஓகே, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால் பாருங்க, ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரே உங்களுடைய ராசி அதிபதி லக்னாதிபதி தான். அவர் போய் ராசியிலே வந்து பலமாகறாரு. அப்படிங்கும்போது வேலையில எந்த தொந்தரவும் இல்லை, எந்த தொந்தரவும் இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, அதை எப்படி செய்யணும்னு நினைக்கிறீங்க எல்லாத்தையும் பக்காவா பண்ணுவீங்க, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஒர்க் லோடு அதிகமாகும், நம்ம நினைச்சதை விட அதிகமாக வரும், வேலை தேடி வரும். வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும் இந்த காலகட்டம். வேலையில ப்ரெஷர் லோடு அதிகமாகும், பெண்கள் மூலமாக எதிர்ப்புகள் வரும். அப்போ கூட இருக்கக்கூடிய ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள் யாராவது லேடிஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டுக்கோங்க, தேவையில்லாமல் பகையை வளர்த்துக்காதீங்க. ஏன்னா பெண்கள் மூலமா எதிர்ப்பு வரும். அந்த எதிர்ப்புகள் என்ன ஆகுதுங்க, நம்மளுக்கு லோடை அதிகப்படுத்திடுது, அவ்வளோதான். எப்பவுமே நம்மளை டென்ஷனாக ப்ரெஷராக ஒரு வைப்ரேஷன் மோடுலேயே நம்மளை வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. அப்போ வேலையில இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, பெண்கள்கிட்ட கவனமா இருங்க அப்படிங்கிறத சொல்லுது. இது வேலையில மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையுமே பெண்களால சின்ன சின்ன எதிர்ப்புகள் உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முடிந்த அளவு கரெக்டாக அதை அப்ரோச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான வெற்றி உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்க, எல்லாரும் ஒருத்தர் ஜெயிக்கணும் பிடிக்கணும், இந்த மாதிரி எதுனாலும் சரி அதை ஜெயிக்க முடியும். வீணா பகையை வளர்த்துக்காம இருந்தால் மட்டும் போதுமானது. வேலை சூப்பராக இருக்கும், வேலையில எந்த தொந்தரவும் இல்லை. வேலை இல்லாதவங்களுக்கு கூட வேலை கிடைக்குன்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான். குடும்ப நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, இரண்டாம் இடத்துல நான்காம் அதிபதி இருக்கிறார், கூடவே குரு, அவர் வந்து அஸ்தமனமாகுது. இந்த அமைப்பு என்ன சொல்ல காத்திருக்குதுன்னா, இரண்டாம் அதிபதி 3ல இருக்காரு. 18ஆம் தேதி வரைக்கும் குடும்ப அமைப்புகள்ல எந்த பிரச்சனையும் இல்லை, ஓரளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ணி போயிடலாம். அந்த 18ஆம் தேதிக்கு மேல குடும்பத்துல யாரா ஒருத்தர் நபருக்கு கொஞ்சம் கிறுக்கெடுக்கு, ஏதாவது ஒரு விஷயத்த கிளப்பி விடுற வழியவே பார்ப்பாங்க. ஒண்ணுமில்லாத விஷயத்த ஊதி பெருசு பண்றது. ஆக்சுவலா அது 10 பைசா பிரயோஜனம் இல்லாத விஷயமா இருக்கும். அதை எடுத்து பேசி பெருசு பண்ணி பலூனாட்டம் ஊதி அதை பொட்டு வச்சு பூ வச்சு பெரிய சண்டை கட்டி விட்டுருவாங்க, பெரிய சண்டையை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. அப்போ 18ஆம் தேதிக்கு மேல குடும்ப உறவுகள்ல தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வாயை வச்சுட்டு கம்முன்னு இருந்தா போதும். அந்த மாதிரி ஏதாவது ட்விஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அதை எப்படி அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத யோசிங்க. இல்லைன்னா அந்த இடத்த விட்டு விலகி வந்துருங்க. இருந்தா பிரச்சனை கண்டிப்பா வரும். நம்மளை சீண்டித்தான் பார்ப்பாங்க 18ஆம் தேதிக்கு மேல. அது வரைக்கும் கம்முன்னு இருக்கும், எல்லாம் சூப்பரா போகும். அதே போல 18ஆம் தேதிக்கு மேல யாருக்கும் வாக்கு கொடுத்துறாதீங்க. அதை செஞ்சிடறேன் இதை செஞ்சிடறேன் அப்படியாக்கும் இப்படியாக்குன்னு வாக்கு கொடுத்தீங்கன்னா காப்பாற்ற முடியாது.
உங்களுடைய கையிருப்பு உங்களுடைய இளைய சகோதரத்துக்கோ மாமனாருக்கோ நீங்கள் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ அது தேவையை பொறுத்து, அவசரத்தை பொறுத்து, எவ்வளவு என்ன ஏதுங்கிறத பார்த்து உங்களுடைய சூழ்நிலையும் பொறுத்து கொடுக்கறது நல்லது. கண்டிப்பாக கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை காட்டுது. இது மாமனாருக்கோ இளைய சகோதரத்துக்கோ கொடுக்கலாம், தப்பில்லை. அக்கம் பக்கத்தினருக்கும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும். அங்கே கொடுத்தா காசு திரும்ப வராது, அந்த பழக்க வழக்கம் கெட்டு போயிடும், பார்த்துக்கிடுங்க. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னா இங்கே தான் மெயின் மேட்டர் இருக்குது. ஏன்னா அந்த நாலாம் அதிபதி அஷ்டமாதிபதி கூட சேர்றாரு, நாலாம் அதிபதி அஷ்டமாதிபதியை அஸ்தமனம் செய்கிறாரு அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் சொல்லும்போது உடம்பு என்னமோ நல்லா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும், மனசு தான் ரொம்ப போட்டு கிளப்பிக்கும். முக்கியமாக இருதயம் சார்ந்த விஷயங்கள்லையோ அஜீரண கோளாறுகளோ அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை ரொம்ப கொஞ்சம் சிவியராக இருந்ததுன்னா அதை உடனே என்ன ஏதுங்கிறது பார்த்துக்கிறது நல்லது. முடிந்த அளவு சீக்கிரமாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க. என்னோட பெஸ்ட் அட்வைஸ் அதுதான். ஸோ அது ரொம்ப முக்கியம். அதே போல் அந்த ஆல்கஹால் பழக்கம் இருக்குது, இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சம் மேக்சிமம் கம்மி பண்ணிக்கோங்க. அது வேண்டாம், எல்லா நேரமும் ஒரு நேரம் போல் இருக்காது, கண்டிப்பாக அது பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேக்சிமம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டா ஏழாம் அதிபதி செவ்வாய் அவர் போய் கேது கூட இணைகிறாரு. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுடைய துணையை அனுசரித்து போறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த மாதம் நான் சொல்றது சரி, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய நலத்தை மட்டுமே யோசிப்போம். அதனால துணை என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளை வேணான்னு நினைக்கிற அளவுக்கு வெறுத்துருது. அப்போ அவங்களுக்கு டைம் ஒதுக்குங்க, அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான கருத்தாக இருக்குது. அதே போல் வந்து கொஞ்சம் பிடிவாதமும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருப்பாங்க உங்களுடைய வாழ்க்கை துணை. ஸோ அதை நம்ம டாலரேட் பண்ணி தான் போகணும். நான் இப்படி இருக்கிறேனாக்கும் நான் சொன்னால் கேட்க மாட்டேன், பிடிக்க மாட்டேன் அப்படின்னா குடும்பம் ரெண்டாயிடும். சரிங்களா? அது நான் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், 18ஆம் தேதிக்கு மேலே உஷாராக இருங்க அப்படின்னு. ஸோ அப்போ கணவன் மனைவி உறவில் அந்த டேட் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. படிப்புலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. படிப்பு உயர்கல்வியாக இருந்தாலும் மேல்கல்வியாக இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. ஆரம்ப கல்வி நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வயதானவர்களுடைய உடல்நிலை, வயதானவர்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்கே ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்ததுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்த்துக்கணும். அதே நேரத்தில் மூச்சு விடுறதுல சிரமம், இந்த மாதிரியான ஒரு தொந்தரவுகள் வர்றதுக்கு காட்டுது. அப்போ முடிந்த அளவு டஸ்டான இடங்களுக்கு போகாமல் பிடிக்காம இருந்துக்கிறது நல்லது. அதை மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கிட்டா போதுமானது. மற்றபடி இன்டேக்கோ மற்ற விஷயங்களோ பெரிய பாதிப்புகளோ ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். நோயினுடைய தீவிரம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதை அப்படியே மெயின்டைன் பண்ண முடியும் இந்த மாதம்.
அதே போல் வந்து குடும்ப பெண்களுக்கு எப்படி இருக்கு, இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, உங்களுடைய ராசி அதிபதி பலமாக இருக்கிறார். அப்போ வாழ்க்கை துணை கேது கூட போய் சேர்ந்தாச்சு. நம்ம நம்ம ஸ்டாண்டில் தான் நிற்க போகிறோம். நீ என்னமோ பண்ணு என்னமோ போ அப்படின்னு சொல்லி இருந்துருவோம். பாவம் இந்த மாதம் ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்த பெண்களை திருமணம் பண்ண ஆண்களுக்கு அதீத மன உளைச்சல் காத்துட்டு இருக்கு. ஆனால் அதை பற்றி நம்ம கேர் பண்ணிக்கவே மாட்டோம். அவங்களுக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்க கூட மாட்டோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இல்லத்தரசிகளை கணவரை நல்லபடியாக பார்த்துக்குங்க. சரி, செவ்வாய் கேது என்ன பண்ணுது அப்படின்னா பாருங்க, செவ்வாய் கேது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்க வைக்கிது. கவனமாக போகணும் வரணும் பிடிக்கணும், விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் வேணும். அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. தாயார் பேரில் இருந்து வந்த சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் புதுசாக கிளப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருந்துன்னா இப்போ கொஞ்சம் தள்ளி போட்டுருங்க, அதுதான் நல்லது. அதே போல் தாயாருக்கு இந்த காலகட்டம் ஆப்ரேஷன் ஏதாவது பிடிக்கணும் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா இது நல்ல காலகட்டம், தாராளமாக செய்யலாம். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் வேணும். நீங்கள் வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. வீட்டுக்குள்ளே பாம்பு வர்றது, பல்லி வர்றது, இந்த மாதிரி பூச்சிகள் விஷப்பூச்சிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அது வராமல் தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை செய்திடுங்க, போதும். இந்த செவ்வாய்க்கு எது இதுதான் முக்கியமாக செய்ய காத்திருக்கு. நிறையா விஷயங்களை பார்த்துட்டோம். உண்டான வழிபாடு பரிகாரம் வேணும் இல்லையா? அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோயிலுக்கு போங்க. பைரவருக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப வெற்றிகரமான மாதமாக உங்களுக்கு மாறும். முதல் 26 நாட்கள் மிக மிக சாதகமாக இருக்கு உங்களுக்கு. சரியா பயன்படுத்திக்கிட்டான்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.